இன்று நாம் பார்க்க போகும் வரலாறு கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் லாலாபேட்டை அருகிலுள்ள கள்ளப்பள்ளியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் ஆலயம் பற்றியது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு இக்கோவிலில் ஒரு திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் கொங்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு குடும்பம் தங்களுக்கு வாரிசு இல்லாததால் மனம் வருந்தி அயர்மலை ரத்தினகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு சாமி தரிசனம் செய்ய புறப்பட்டனர். அவர்கள் கள்ளப்பள்ளி வழியாக சென்று கொண்டிருந்த போது காவிரி நதிக்கரையிலிருந்து எடுத்து வரப்பட்டுக் கொண்டிருந்த பெரியகாண்டி அம்மன் கரகத்தை பார்த்தனர். மனம் நெகிழ்ந்த அந்த மக்கள் கரகம் எடுத்து வந்தவர்களிடம் தாங்கள் குழந்தை வரம் வேண்டி வந்திருப்பதாக கூறினார்கள். கரகம் எடுத்து வந்தவர்கள் விபூதி வழங்கி, பெரிய காண்டி அம்மனை உங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் அருள் பாலிப்பார் என்று கூறினர். அதனை அவர்கள் பக்தியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு 2 மாதத்தில் கருவுற்ற பின் குழந்தை பிறந்தது. இத்திருக்கோவில் பாலடைந்திருந்த பொழுது அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் இத்திருக்கோவிலை புனரமைத்து மிகப்பெரிய கோவிலாக கட்டியமைத்து குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இத்திருக்கோவிலின் பூசாரிகளாக 5 குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் அவர்கள் குடும்பத்திற்குள் குறியெடுத்து பூஜை செய்து வருகின்றனர். சுமார் 150 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி இங்கு திருபச்சை பூசை விழா நடைபெற்றது. வருடந்தோறும் ஆடி 18ஆம் தேதி காவிரி நதிக்கரையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறுகின்றன. அதோடு மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்களில் அன்னதானம், சிறப்பு அபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகள் அந்த குடிப்பாட்டினரால் நடத்தப்படுகின்றன. இத்திருக்கோவிலில் வீற்றிருக்கும் தெய்வங்கள் ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன், தங்காள், நாச்சிமாரம்மன், கன்னிமான், பொன்னர், சங்கர், மந்திரம் காத்த மகாமுனி, கருப்பண்ணசாமி, காத்தவராயன், மாயவர், மதுரை வீரன், மாசி பெரியசாமி போன்ற தெய்வங்கள் அமைந்துள்ளன. மிக சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் நீதி தேவதையாகவும் ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் இருந்து வருகிறார். இத்திருக்கோவிலில் தினந்தோறும் அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.